வணக்கம் தஞ்சை மக்களே, நம்ம BudgetOfThanjavur சேனலில் நம்ம பார்க்க போகிற சைட்டு தாங்க நம்ம ஸ்மார்ட் சிட்டி. நம்ம சைட்டு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தோம்னா, தஞ்சாவூர் டு திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு 10 நிமிட தூரத்தில், கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து ஒரு 5 நிமிஷம் பயணத்தில் VallamPeruratchi பகுதியில் குடியிருப்பு பகுதிகள் மத்தியில் ஒரு பிரீமியம் கேட்டட் கம்யூனிட்டி தாங்க நம்ம ஸ்மார்ட் சிட்டி. கம்யூனிட்டிஸ்ன்னு பார்த்தோம்னா 10 ஏக்கரில் பிரம்மாண்டமான வீட்டு மனைங்க. வீட்டு மனையை சுற்றி பாதுகாப்பு சுவர்கள், அகலமான தரமான தார் ரோடு, சுவையான குடிநீர், மின்சார வசதி, கிராண்ட் என்ட்ரன்ஸ், குழந்தைகளுக்கான கிட்ஸ் பார்க்கு, வடிகால் வசதி, டிடிசிபி ரெரா அங்கீகாரம் பெற்ற தெளிவான வீட்டுமனை நம்ம ஸ்மார்ட் சிட்டி. நம்ம சைட்டு நியர்பையே பெரியார் யூனிவர்சிட்டி, பிரிஸ்ட் யூனிவர்சிட்டி, பெரியார் பாலிடெக்னிக், சாஸ்திரா யூனிவர்சிட்டி மற்றும் school, colleges, medical facilities, ATM, market facilities முதற்கொண்டு நம்ம எல்லாமே நியரபுளாக நம்ம சைட் பக்கத்தில் இருக்குங்க. இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? இன்றைக்கே புக் பண்ணுங்க உங்களோட வீட்டு மனையை. ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.